அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. என் பெயர் முகமது அன்வர். என் தந்தையின் பெயர் முகமது முஸ்தபா. இந்த விழாவில் நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு கஞ்சத்தனம் வேண்டாம். அன்பானவர்களே, அல்லாஹ் குர்ஆனில் ஒரு நிகழ்வை கூறுகிறான். முன்னொரு காலத்தில் யமன் தேசம் சன்வாக் அருகில் உள்ள கிராமத்தில் ஒரு நல்ல மனிதன் வாழ்ந்து வந்தார். அவர் அவர் மிகப்பெரிய செல்வந்தர். அவருக்கு சொந்தமான பல தோட்டங்களும் பல விவசாய நிலங்களும் இருந்தன இருந்தன அவருக்கு மூன்று ஆண் பிள்ளைகளும் இருந்தன. அவர் அவர் தனது தோட்டத்தின் அறுவடையை மூன்றாக பிரிப்பார். முதல் பகுதி ஏழைகளுக்கு தர்மம் செய்வதற்காகவும், இரண்டாம் பகுதி அடுத்த அறுவடை வரை தானும் தன் குடும்பமும் உண்பதற்காகவும், மூன்றாம் பகுதி மூன்றாம் பகுதி அடுத்த அறுவடை வரை ப அடுத்த அறுவடைக்கு ப முதலுக்காக முதலுக்காக அவ்வாறு அவர் ஏழைகளுக்கு தர்மம் செய்வதை அவர் ஏழைக்குரியதாகவே கருதினார். இவர் இப்படி செய்தாலும் அவர் சொத்துக்கள் கொஞ்சம் கூட குறையவே இல்லை. நாளுக்கு நாள் அதிகரித்தே கொண்டு போனது. சில நாட்கள் சென்றன. பெரியோர் மரணமானார். அவர் மூன்று ஆண் பிள்ளைகள் அவர் சொத்துக்கு வாரிசானார் வாரிசான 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 அது சில நாட்கள் சென்றன. அறுவடை காலமும் வந்தன. அறுவடை காலமும் வந்தன. மூவரும் சேர்ந்து அறுவடை என்ன செய்வது என்பதை பற்றி யோசித்தனர். அப்பொழுது இரண்டாம் மகன் கூ இரண்டாம் மகன் சொல்லுதான், நம்ம தந்தை செய்து வந்ததை போல் நாமும் செய்வோம், அல்லாஹ் நம்மளுக்கு அருள் புரிவான்னு சொல்லி. அதுக்கு மூத்தவன் சொல்லுதான், இல்லை, நான் இதுக்கு ஒருபோதும் ஒத்துக்க மாட்டேன். பூமி எங்களுக்குரியது, பயிர் எங்களுக்குரியது, இதில் எவருக்கும் பங்கு இல்லை அப்படின்னு சொல்லுதான். அதுக்கு இளையன் சொல்லுதான், நான் சொல்கிறது தான் கரெக்டு, நான் சொல்கிறது தான் கரெக்டு. இந்த தோட்டமும் இதன் கனிகளும் நமது முயற்சியால் நமது அறிவால் உருவானவை. இதை ஏன் நம் பிறருக்கு கொடுக்க வேண்டும்? இரண்டாம் மகன் இரண்டாம் மகன் சொல்லுதான், தம்பி நீ கூறுவது தப் தப்பு, அல்லாட்ட பாவமன்னிப்புகள், நம்மால் நமது அறிவால் ஒரு பழத்தை கூட படைக்க முடியாது. விதை விதைத்தது மட்டும்தான், நாம் அதை வளர செய்தவன் அல்லாஹ் தான். ஏழைகள் அல்லாவின் குடும்பத்தினர், அவருக்குரியதை நாம் தடுத்து விடக்கூடாது. எமக்கு தந்த அல்லாஹ் தந்ததை எடுத்துக்கொள்ளும் ஆற்றலுடையவன். இப்படி சென்ற உரையாடல் இறுதியில் மூத்தவனும் இளைய சகோதரர்களும் கருத்தை ஏற்றுக்கொள்ளும் நிலைமைக்கு வந் இரண்டாம் மகன் வந்தார். அப்பொழுது மூவரும் சே ஒன்று சேர்ந்து ஒரு முடிவுக்கு வந்தனர். இன்று இரவு நேரத்துடன் உறங்கி அதிகாலை மக்கள் விழிக்கும் முன்பே தோட்டத்திற்கு வருவோம். வந்து ஏழைகள் வரும் முன்னே அனைத்தையும் அறுவடை செய்து எடுத்து கொண்டு விடுவோம். அவர்கள் வந்தால் அவ்வளோதான் என்று நேரத்துடன் உறங்கின. அப்போது அது அடுத்த நாள் அதிகாலை சொன்னபடி மூவரும் சத்தம் இல்லாமல் தோட்டத்திற்கு வந்தனர். வந்து பார்த்தால் ஆச்சரியம். நேற்று வரை பச்சை பசேல்னு காணப்பட்ட தோட்டங்கள் அனைத்தும் கருகி காய்ந்து போயிருந்தன. காய்த்து கொண்டிருந்த கனிகள் எல்லாம் கருகி போயிருந்தன. ஏழைக்குரியதை கொடுக்காமல் தடுக்க பார்த்தவர்களின் அனைத்து செல்வங்களையும் அல்லாஹ் எடுத்து விட்டான். ஆனால் அப்பொழுது இரண்டாம் மகன் சொல்லுவான், நான் அப்போதே சொன்னோம்னா கேட்டிங்களா, இப்போ என்ன நடந்து விட்டுச்சு என்பதை பார்த்துக்கலாம். நம் நன்றி செலுத்தினால் அவன் அதிகம் தருவான், கொடுப்பதால் எதுவும் குறைந்திடாது. அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேளுங்கள் என்று கூறினான். அப்பொழுது மூத்தவனும் இளையவனும், எங்கள் இரட்சகன் மிக பரிசுத்தமானவன், நிச்சயமாக நாங்கள் தான் எங்களுக்கு தீங்களித்து கொண்டோம் என்று பாவ மன்னிப்பு கேட்டனர். பாவம் மன்னிக்கப்படலாம், இழந்த தோட்டம் மீள பெற முடியுமா? ஆம், எங்கள் இரட்சகன் இதை விட சிறப்பானதை எங்களுக்கு தருவான் என்று நம்பினர். ஏழைக்குரியதை கொடுக்காமல் ம ஏழைக்கு உதவி செய்வதை கொடுக்க ஏழைக்குரிய செய்ய மறுத்தவர்களின் அல்லாஹ் இப்படி சோதிப்பான். நாமும் கஞ்சத்தனம் பார்க்காமல் கஷ்டப்படுவதற்கு உதவுவதாக இருக்க வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
எல்லாரும் ரொம்ப.